வணக்கம் நண்பர்களே, S L M entertainments உலகம் நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மம்மூட்டி கம்பெனி தயாரிப்பில் vysakh இயக்கத்தில் மம்மூட்டி, அஞ்சனா ஜெயபிரகாஷ், ராஜ் ஷெட்டி, பிந்து பணிக்கர் மற்றும் பலர் நடிப்பில் வந்திருக்கிற டர்போ படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இடுக்கியில் டர்போ ஜீப் ஓட்டி பழப்பு நடத்தி மெயின் பிஸ்னஸாக ரவுடிசமும் பண்ணுறவர் தான் ஜோஸுங்கிற மம்மூட்டி. ஊரில் எல்லா ரவுடிகளையும் தூக்கி போட்டு மிதிச்சாலும் அம்மா ரோசா குட்டிங்கிற பித்து பண்ணிக்கிறனாலே இவருக்கு பயம். ஒரு நாள் தன்னுடைய நண்பன் ஜெர்ரிங்கிற சபரீஷ் இந்துலேகாவை அவர் அஞ்சனாவை காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சு இந்து வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவை அம்மாவை மீறி அவங்கள தூக்கிட்டு வந்துடுறாரு ஜோசேட்டன். இந்துவை கூட்டிட்டு ஜெர்ரி வீட்டுக்கு வந்தா இவ யாருன்னே தெரியாதுன்னு அம்மா அப்பா முன்னாடி பட்டி அடிச்சிடுறாரு ஜெர்ரி. அம்மா அப்பா வீட்டுக்கு திருப்பி போக விரும்பாத இந்து தான் வேலை பார்க்குற சென்னை பேங்குக்கே ராத்திரி பஸ் பிடிச்சி வந்துடுறாங்க. ஆனால் ஜோஸோட அம்மா நீ இந்துவை கூட்டிட்டு அவங்க அம்மா அப்பா வீட்டில் விட்டுட்டு தான் வரணும்னு கண்டிஷன் போடுறாங்கன்னா ஜோஸும் அவங்க கூட சென்னைக்கு வந்துடுறாரு. இந்து கூட அவன் தங்கச்சி கூட மிங்கிலேறாரு ஜோஸ். நம்ம ஜெரியும் சென்னையில் இன்னொரு பேங்க்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் தான் வேலை பார்க்குற பேங்க்ல ஒரு பேங்கை ஸ்பேம்ல மாட்டிக்கிறாரு. அவரோட பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி வெற்றிவேல் சண்முகங்கிற ராஜு ஷெட்டி ஆட்கள் கோடிக்கணக்கான பணத்தை வந்து கடத்திடுறாங்க. இதனால பிரச்சனை மாட்டிக்கிற ஜெர்ரி தற்கொலை பண்ணிக்கிறாரு. அப்புறம் என்ன ஆச்சு? ஜெர்ரியை காதலிச்சு இந்துலேகா என்ன ஆனாங்க? வில்லன் ஆட்களுடைய அடுத்த டார்கெட்டான இந்துலேகாவை அவங்க வில்லன் ஆட்கள் என்ன பண்ணாங்க? இந்துலேகாவை பத்திரமா ஜோஸ் இடுக்கியில் அவங்க அம்மா அப்பாட்ட கொண்டு போய் சேர்த்தாரா? ஜெர்ரியை கொண்ட வெற்றிவேலுங்கிற பெரிய மாஃபியா கும்பல ஜோசேட்டன் அழிச்சாரான்னு ஒரு ரணத்தில் அடிதடி கரம் மசாலா கலந்து சொல்ற படம் தான் டர்போ. டர்போ ஜோஸுங்கிற ஒரு மாசான கதாபாத்திரத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மம்முக்கா கிட்டத்தட்ட கிறிஸ்டோபர் படத்துக்கு அப்புறம் பண்ணுற கம்ப்ளீட் ஆக்ஷன் படம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் கண்ணனூர் ஸ்குவாடுன்னு ஒரு investigation plus semi action movie பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் காதல், பிரம்மயுகம்னு வித்தியாசமான படங்களாக பண்ணிட்டு மறுபடியும் ஆக்ஷன் களத்துக்கு திரும்ப வந்துட்டேன்னு சொல்லி அட்டகாசமாக கலக்கி தன்னோட ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்காருன்னு சொல்லலாம். இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மம்முட்டி வந்து காமெடி கலந்த ஆக்ஷன் படம் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் சமீப காலமாக ஒரு ரெண்டரை வருஷமாக மம்முட்டி ஒன் பிரிஸ்ட்டு, பீஷ்ம பர்வம், ரோஷாக்கு, நண்பகல் நேரத்து மயக்கம், காதல், கிறிஸ்டோபர், பிரம்மயுகன் ஒரே சீரியஸான கேரக்டர்லாம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். ராஜமாணிக்கம், திருப்புகழ், போக்கிரி ராஜா படங்களில் காமெடி கலந்த ஆக்ஷன் கதாபாத்திரங்களும் இது பண்ணிக்கிட்டு இருந்தார் முந்தி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அந்த படங்களை ஞாபகப்படுத்தி ரசிகர்களை குஷிப்படுத்துகிற மாதிரி இந்த படம் பண்ணியிருக்காரு மம்முக்கா. முதல் பாதியில் முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக பண்ணியிருக்காரு. அம்மாட்ட பயந்து பம்புற சீன்கள், சென்னையில் பேங்க் செக்யூரிட்டிகளோட மோதுறது, ஜெரியை சமாதானப்படுத்துகிற சீன்கள், அம்மா குழந்தைங்க முன்னாடி தன்னை கேலி பண்ணும்போது கோச்சுக்கிற சீன்கள்ல நல்லா ஜாலியாக பண்ணியிருக்காரு மம்முக்கா. செகண்ட் ஹாஃப்ல வந்து சீரியஸாக மாதிரி சண்டை காட்சிகள்ல, அதுவும் இந்த எழுபத்தி மூணு வயசுலையும் கார் சேசிங் சீன்லையும் கிளைமாக்ஸில் ராஜ் ஷெட்டி அவரோட ஆட்களோட சண்டை போடுற காட்சிகளை வயசுங்கிறது தனக்கு வெறும் நம்பர் தானே ரஜினியோட அற்புதமாகவே நிரூபிச்சிருக்காரு மம்முக்கா. அதுலேயும் இந்த கார் சேசிங் சீன்லாம் செம்மங்க, ஹாலிவுட் தரம். அதுலேயும் மம்முட்டி தான் உண்மையாக காரை ஓட்டியிருக்காரு அப்படி சொல்கிறாங்க. ஹெவி ரிஸ்கான சீனுங்க அதெல்லாம் முக எக்ஸ்பிரஷன்லேயே நல்லா பண்ணியிருக்காரு மம்முக்கா.
அடுத்து வில்லன் வெற்றிவேல் சண்முகமாக வர ராஜ் ஷெட்டி. ஆளை பார்த்தா நம்ம கமலஹாசன் நடித்த விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி கூட வருவார் ஜாபர் சித்திக்குன்னு, அவரோட கொஞ்சம் உயரம் கூட ஒல்லியான பாடி தான். ஆனால் மனுஷன் கடுகு சேர்த்தாலும் காரம் குறையாதுன்னு நிரூபிச்சிருக்காரு. அவ்வளோ ஒரு மிரட்டலான நடிப்பு. ஆனால் டிவி பேட்டிகளில் அவரை பார்த்தா ரொம்ப சிம்பிளாக கையிலேயே கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. கன்னட நடிகர் கம் டைரக்டராம் சும்மா கலக்கி எடுத்திருக்காரு. மம்முக்காக்கு சரியான டஃப் கொடுத்துருக்காரு. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் படமே சூடு பிடிக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க. இந்த படத்துக்கு வில்லனா இவர் சரியான தேர்வு. மம்முக்காக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து தாங்கி பிடிக்கிறதே இவர் தான். அப்புறம் மம்மூட்டியோடைய அம்மா அவரை பிந்து பணிக்கர் ஒரு காமெடி நடிகை. நிறையா மலையாள காமெடி படங்களில், ஃபேமிலி ட்ராமா படங்களில் பார்த்துருக்கலாம். இவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்த படம் வந்து ரோசாக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு வில்லி கதாபாத்திரத்தில் வந்து அந்த படத்தில் மம்முக்காவுக்கே டஃப் கொடுத்துருப்பாங்க. இதுலேயே மம்மூட்டிக்கு அம்மாவா நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க மம்மூட்டியை விட ஒரு பதினஞ்சு வயசு சின்னவங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். மம்மூட்டி அதட்டுற சீன்கள், சென்னைக்கு வந்து நியூ வேவ் ஜென்ரேஷன் குழந்தைகளோட மிங்கிலாகி அவங்களோட சேர்ந்து கார்ட்டூன் படங்கள், காமிக் படங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற காட்சிகள், கார் சேசிங் காட்சிகள், இவங்க காமிக்கிற எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லா காட்சிகளையும் நல்லா பண்ணியிருக்காங்க பிந்து பணிக்கர். அடுத்து ஜெரியோட காதலி இந்துலேகாவா வர அஞ்சனா ரவீந்திரன் தமிழில் கூட திருவங்கள் பதினாறில் வந்திருக்காங்க. இதுலேயும் நல்லா பண்ணியிருக்காங்க. தன்னோட காதலன் இறந்தவொடனே கலங்குறது, பின்னால் தைரியமாக வில்லங்களோட போராட துணிகிற காட்சிகளை நல்லா பண்ணியிருக்காங்க அஞ்சனா ரவீந்திரன். மற்றபடி நம்ம தமிழ் நடிகர்கள் சித்தப்பு சரவணன், நமோ நாராயணா, அருள்தாசன் அப்பப்போ உடால உடால வந்துட்டு போகிறாங்க. சுனில் இந்த படத்தில் வந்து காமெடியை பண்ணியிருக்காரு. அவர் காமெடி ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் அவர் வந்து இந்த படத்துக்கு தேவையில்லாத கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் கேஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு குறையும் வைக்காத படம் தான் டர்போ. படத்தோட இயக்குனர் வைஷாக். டர்போ இவருக்கு பதினொன்றாவது படம். ஆனால் இவருக்கு பேர் வாங்கி கொடுத்த படங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கிரி ராஜா, சீனியர், சவுண்டு தோமா, மல்லு சிங், புலிமுருகன் இந்த அஞ்சு படங்கள் மட்டும்தான். மம்மூட்டி கூட இவருக்கு வந்து இது வந்து மூணாவது படம். முதல் படம் வந்து போக்கிரி ராஜா, ரெண்டாவது படம் வந்து மதுரை ராஜா, சுமாராக தான் போச்சு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மோகன்லாலை வச்சு இவர் கடைசியாக மான்ஸ்டர் படம் வந்து புலிமுருகனுக்கு அப்புறம் ரொம்ப எதிர்பார்ப்பில் வந்தோம். வண்டு முருகனாக மாதிரி ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக ஆனது கேரளாவில். அதுக்கப்புறம் மனுஷன் எந்திரிச்சு வந்திருக்காரு, நல்லாவே பண்ணியிருக்காரு. குறிப்பாக இவர் பண்ண காஸ்டிங் செலெக்ஷன் நல்லா இருக்கு. லிமிட்டடான மெயின் கேரக்டர்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு சிம்பிளான கதையை கையில் எடுத்துகிட்டு பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளாக மம்மூட்டியோட மரண மாஸ் ஆக்ஷன் படங்களுக்காக வெயிட்டிங்கில் இருந்த அவர் ரசிகர்களுக்கு நல்லா தீனி போட்டுருக்காரு சொல்லலாம். குறிப்பாக அந்த போலீஸ் ஸ்டேஷன் சண்டை காட்சி, கார் சேசிங் காட்சி, கடைசியாக கிளைமாக்ஸில் அப்புறம் ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா பிளான் பண்ணி சரியான இடங்களை வச்சு சொருகி மம்மூட்டி ரசிகர்களுக்கு திகட்ட திகட்ட கொடுத்துருக்காரு. காதல் நண்பகல் நேரத்து மயக்கம், பிரம்மை ஒன்று சண்டையே போடாத மம்மூட்டியை இதை நல்லா ஃபைட் பண்ண வச்சு நல்லா வேலை வாங்கியிருக்காரு. இது வரைக்கும் சீரியஸாக இருந்த மம்மூட்டியை கொஞ்சம் கலகலப்பாக்கி போக்கிரி ராஜா, ராஜமாணிக்கம், துருப்புகுலானில் பார்த்த மம்மூட்டியை வந்து மறுபடியும் ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. இவருடைய வில்லன் செலெக்ஷனும் அருமையாக இருக்குது. போக்கிரி ராஜா புலிமுருகன் அளவுக்கு பண்ணலை அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபி விஷ்ணு சர்மா, அருமையான ஒளிப்பதிவு. ஆரம்பத்தில் வர திருவிழா காட்சிகள், இரவு காட்சிகள், முக்கியமாக அந்த கார் சேசிங் சீன்லாம் எப்படி தான் ஒளிப்பதிவு பண்ணாருன்னு தெரில, பறந்து பறந்து பண்ணாரா என்னன்னு தெரியல.
லைட்டிங்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. படத்தோட இசை வந்து கிறிஸ்டோ சேவியர் அற்புதமான ஒரு பிஜிஎம் ஸ்கோரிங். முக்கியமாக மம்முட்டிக்கான மாஸ் காட்சிகள்லையும் சண்டை காட்சிகள்லையும் வில்லன் சம்மந்தப்பட்ட காட்சிகளில் வர்ற பிஜிஎம் மூலமாக வில்லன் மேலே ஒரு மிரட்சியே உண்டு பண்ணியிருக்காரு. Really super. படத்தோட ஒட்டுமொத்த டீம் வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தோட பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபா. படம் வெளியான மூணாவது நாளான இன்னைக்கு காலையில் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கோடியிலேருந்து பதினாலு கோடி வரைக்கும் கலெக்ஷன் ஆயிருக்கு. இந்த வார இறுதி நாட்களில் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஸோ மலையாள பட இண்டஸ்ட்ரியில் அடுத்த ஐந்தாவது நூறு கோடி கிளப்பில் சேர போகிற படமாக படத்தை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த டீமுக்கு வாழ்த்துக்கள். படத்தில் நிறைய மைனஸ் பாயிண்ட்டுகள் இருக்குது. படத்தோடைய முதல் மைனஸ் பாயிண்டே படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான். டேரக்டர் இன்ட்ரடக்ஷன், ஹீரோ பில்டப்பு, தேவையில்லாத சுனில் கேரக்டர்னு படத்தோடைய முதல் பாதியை ரொம்ப இழு இழுன்னு இழுத்து வெறும் நாற்பது நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய முதல் பாதியை ஒன்றே கால் மணி நேரத்துக்கு சவ்வாக இழுத்துருக்காங்க. இதே மம்முட்டி வைஷாக்கம் போல் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த போக்கிரி ராஜா படம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காமெடி கலந்த ஆக்ஷன் படமாக ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கூட லாகிங் ஆகாமல் நல்ல ஒரு ரிப்பீட் ஒருத்த மூவியாக கொண்டு போயிருந்தாங்க. அந்த படத்தில் காமெடியில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அந்த படத்தில் வந்து வில்லங்கள்கிட்ட மம்முட்டி தான் இங்கிலீஷ் தெரிஞ்ச தாதா அப்படின்னு காமிக்கிறதுக்காக இங்கிலீஷில் பீட்டர் விட்டுட்டு இருப்பாரு. என்னோட கணக்கை செட்டில் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து இங்கிலீஷில் வந்து செட்டில்மெண்ட் மேத்தமெட்டிக்ஸ்லாம் சொல்லி அலப்பறை கிளப்பியிருப்பாரு. ஆடியன்ஸ் நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தை. ஆனால் இதில் காமெடிங்கிற பேரில் ஃபுல்லாக ஃபஸ்ட் ஹாஃபில் நிறைய இடங்களில் மொக்க பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயும் சுனிலோட காமெடியெலாம் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. இன்டர்வல் டயத்தில் ஜெரியை வில்லன் ஆட்கள் துரத்திக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கு என்ன ஆக போகுது நம்ம பதட்டத்தில் இருக்கும்போது கரெக்டாக ஒன்றே கால் மணி நேரம் ஆகும்போது இடைவேளை விடணும் இல்லையா, அதனால் இன்னும் அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கேன்னு நேரத்தை கடத்திருக்காங்க. தேவையில்லாமல் சேசிங்க்கு நடுவில் சுனிலோட காமெடியை போது இரிட்டேட் பண்ணிடுறாங்க. இதனால் படத்து மேலே இருந்த அந்த கிரிப்பே போயிடுது. அதுவும் இல்லாமல் டைரக்டர் வழக்கமான மலையாள மசாலா படங்களுக்கான டெம்ப்ளேட்டை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு. கொஞ்சம் கூட வித்தியாசமாக யோசிக்கவே இல்லை. அதாவது ஊரில் ரவுடித்தனம் பண்ணுற ஹீரோ, அவருக்கு நாலு அல்லக்கைங்க இருப்பாங்க, இல்லைன்னா நாலு தம்பிங்க இருப்பாங்க. அந்த ஹீரோக்கு ஊரில் ஒரு போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதில் அப்படியே தான் இருக்குது. இது வழக்கமாக மலையாள படம் பார்க்குற ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் போரிங்காக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. முதல் பாதி அமைதியான ஆறுனா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக காட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். செகண்ட் ஹாஃப்லேருந்து படம் பரபரப்பாக ஓட ஆரம்பிக்குது. போலீஸ் ஸ்டேஷன் சண்டை, கார் சேசிங், கிளைமாக்ஸ்னு பரபரப்பாக பண்ணாலும் காட்சிகள் எல்லாமே ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இடையில ட்விஸ்ட் வைக்கணுங்கிற பேரில் என்னென்னவோ பண்ணுறாங்க. அந்த ட்விஸ்ட்டுன்னு அவங்களே நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. நிறைய காட்சிகளை லாஜிக் மிஸ்டேக் வேறு, கொஞ்சம் கூட வித்தியாசமாக யோசிக்கவே இல்லை. சென்னை ஃபுல்லாக போலீஸால் தேடப்படுற குற்றவாளி போலீஸ் ஆஃபீஸர் வீட்டுக்குள்ளே போகுது, அவர் ஃபேமிலியை கிட்னாப் பண்ணி தப்பிக்கிறதெல்லாம் நம்பவே முடியல. முதல் பாதியில் ஜெரியோட பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு பணம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஒரே நாளில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுலாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்லை. முக்கியமான அக்கௌண்ட் செக்ஷனில் இருக்கிற, ஃபினான்ஸ் செக்ஷனில் இருக்கிற ஒரு பேங்க் எம்ப்ளாயி தன்னுடைய பாஸ்வேர்டை ஈஸியாக ட்ரேஸ் பண்ணுற அளவுக்கு கேர்லெஸ்ஸாக இருப்பார். சண்டை காட்சிகள்லாம் அட்டகாசமாக இருந்தாலும் நம்புற மாதிரியே இல்லை. மம்முட்டியோடைய வயசுக்காக பார்க்கலாங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ மலையாள சினிமாவில் ஒரு ட்ரெண்டு என்ன அப்படின்னா, கதைக்களம் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு நேச்சுரலாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நிறைய தமிழ் நடிகர்களை போட்டு நிறைய தமிழ் வசனங்களை சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு tamil cinema ரசிகனுக்காகவே எடுக்கிறாங்க, மார்க்கெட்டிங் ப்ரொமோஷனுக்காக. மஞ்சுமல் பாய்ஸ் படத்தோட வெற்றியை பார்த்துட்டு தான் இந்த பட டீம் இப்படி பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்காக தமிழ் படம் மாதிரியே எடுக்கிறது. கடைசியில் தமிழில் எடுக்கப்பட்ட மலையாள படம் டர்போ அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். மலையாள படங்கள் வந்து எப்பவுமே உண்மைக்கு நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மலையாள ஆக்ஷன் மசாலா படங்கள் இந்த லிஸ்ட்டில் வராதுன்னு இந்த படம் நிரூபிச்சிருக்கு. புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே பூனையை பார்த்து புளியை வந்து மியான்னு கத்துற கதையாக இருக்குது இந்த கதை மாதிரியான மலையாள ஆக்ஷன் படங்கள். போக போக பாலையா நடித்த தெலுங்கு படங்கள் மாதிரி மலையாள படங்கள் ஆக்காமல் இருக்கணும்னு டைரக்டர் சேட்டங்களை வந்து கேட்டுக்கிறோம். படத்துடைய moral value, content and screenplay, casting, technical department contribution இந்த அஞ்சு கிரைட்டீரியா அடிப்படையில் படத்துக்கு வந்து ஐந்துக்கு வந்து மூன்று மதிப்பெண்கள் கொடுக்கலாம். அது செகண்ட் ஹாஃப்காகவும் மம்முட்டி ராஜ் ஷெட்டிக்காகவும் மட்டும்தான். மொத்தத்தில் டர்போ டர்போ அப்படின்னு சொல்லலாம். மம்முட்டி ஆக்ஷன் பட ரசிகர்கள் கொண்டாட போகும் விருது. இந்த படத்துக்கு வந்து சப்டைட்டிலே தேவையில்லை. கேரளா தேட்டர்களில் தான் மலையாள சப்டைட்டில் போகிற மாதிரி டயலாக் முக்கால்வாசி தமிழில் தான் இருக்குது. முதல் பாதி மட்டும் பொறுமையோடு கடந்துட்டிங்கன்னா ரெண்டாவது பாதி ஃபுல்லாக மம்மூட்டியுடைய ஆக்ஷன் திருவிழா தான். என் கதை தெரிஞ்சே தாராளமாக குடும்பத்தோட படம் ஆரம்பித்து முக்கால் மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு கூட போய் படத்தோட பிக்கப் பண்ணி ஆக்ஷன் ஜோதியில் ஐக்கியமாயிடலாம். நல்லா ஒரு தடவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகேன்னு பொருளை நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சி இதோட முடிஞ்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எஸ்எல்எம்.